வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, அமெரிக்காவிலேருந்து ஒரு ஐயா சியாட்டல் வாஷிங்டன்லேருந்து வந்திருக்காரு ஆழ்மன பயிற்சிக்காக. இன்றைக்கி ரெண்டாவது நாள் பயிற்சி. இந்த பயிற்சியில் ஜென்ரலாக நாங்கள் ஒரு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் ஒரு பயிற்சி கொடுத்து, அந்த பயிற்சி முடிஞ்சு ஒரு இருபது நிமிஷம் தூங்க வச்சு அப்புறம்தான் ஆழ்மனத்துக்கு போன பிறகு கேள்விகள் நிறையா கேட்போம். இன்றைக்கி அதுக்கு முற்றிலும் மாறாக அந்த ஐயா தியானத்தில் இருந்து இப்போ பதில் சொல்கிறாங்க. அவங்க இப்போ எப்படி சொல்கிறாங்கங்கிறதை இப்போ பார்ப்போம். ஐயா ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். ஐயா
நல்ல தியானத்துக்கு போனீங்களா ஐயா?
ஆமாங்க ஐயா.
சரி, இங்கே ஏதோ ஒன்று காட்டுறேன், இது என்னன்னு சொல்லுங்க ஐயா.
ம் ரூபா note.
ஆ, very good, excellent. ரூபா நோட்டு தான். எவ்வளோ ரூபா நோட்டு ஐயா?
ஹண்ட்ரட்.
ஆ, very good. இது நூறுரூபா நோட்டு, ஹண்ட்ரட் ருபீஸ் நோட்டு. வாழ்த்துக்கள். இப்போ கையில் ஏதோ வச்சுருக்கிறேன், அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ம் Key chain.
ஆ, key chain, very good. அந்த key chain excellent key chain. அந்த கீ செயினில் ஏதாச்சும் கலர் இருக்கா ஐயா?
இருக்குது.
சொல்லுங்க ஐயா.
Yellow.
Yellow, super, yellow colour, excellent. ஆ, இப்போ சொல்லுங்கள், இப்போ என் கையில் என்ன இருக்குது?
பிளாஸ்டிக் கார்டு மாதிரி இருக்குது. கிரெடிட் கார்டா இதை கிரெடிட் கார்டாக நம்ம
ஆ, பிளாஸ்டிக் கார்டு தான். ஆ ஆ கிரெடிட் கார்டு தான். ஆ, credit card. Ah, right, very good. அது என்ன பேங்க்கு கார்டுயா?
முதல் சி மாதிரி தெரியுது.
சி தான். வெரி குட், சி தான். Correct, C correct.
Canara பேங்காக இருக்கும்.
Ah, Canara bank, excellent, super, Canara bank. அதனுடைய சீரியல் நம்பர்
முதல் நாலு டிஜிட்டுக்கு சிக்ஸ்
ம் ஆறு six
five
six five
two one. கடைசி போர்ஷன் வேணா சொல்கிறேன்.
சொல்லுங்கள்.
டூ செவன் ஃபைவ் த்ரீ முதல் நாலு டிஜிட், கடைசி நாலு டிஜிட் சொன்னது வந்து டூ செவன் ஃபைவ் த்ரீ வந்தது.
ஓகே, நன்றி நன்றி. ஓகே ஓகே ஓகே, கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு அதிசயம். அவங்க சொன்னது சிக்ஸ் ஃபைவ் டூ ஒன். அடுத்த நம்பர், கடைசி நம்பர் பாருங்கள், two seven five three. Excellent, ரொம்ப அற்புதமாக. இன்றைக்கி ரெண்டாவது நாளில் இந்த கிரெடிட் கார்டு என்ன பேங்க் கிரெடிட் கார்டு, அந்த கிரெடிட் கார்டினுடைய நம்பர் இவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அடுத்தது என் கையில் ஏதாச்சும் இருக்கான்னு பாருங்கள். என் கையில்
ஓரளவுக்கு இவ்வளோ பெருசு மாதிரி இருக்கு இருக்குமா?
பெருசு தான், அது என்னது?
இந்த அளவு பெருசு இருக்குமா?
ஆ இருக்கும், அந்த அளவுக்கு பெருசு தான்.
A pen.
Ah very good. Pen. அது என்ன கலரில் இருக்குது? மூடி என்ன கலர் அந்த பெண்ணினுடைய மூடி?
Dark dark silver dark silver grey silver grey.
Dark silver. Ah ah dark silver grey. Very good, very good. Dark silver grey, very good, excellent. அற்புதமாக சொன்னீங்க. இன்னொரு கேள்வி கேட்க போகிறேன்.
ஆ
இப்போ ஜென்ரலாக மூக்கில் சந்திரகலை சூரியகலைம்பாங்க.
ம் ஆமாம்
அதாவது சந்திரகலைன்னா என்ன நாடி ஓடுது, சூரிய கலையில் என்ன நாடி ஓடுது, இந்த ரெண்டு நாடி ஓடுனா என்ன கலை, இப்படியெல்லாம் இருக்குது.
ஆமாம்.
இப்போது என் நீங்கள் அங்கே இருக்கிறீங்க, நான் இங்கே இருக்கேன், என்னை நீங்கள் தொடலை.
ம் ம்
இப்போ என்ன கலை எனக்கு ஓடுது? சந்திரகலையா, சூரிய கலையா, சுழுமுனை நாடியா, என்ன கலை எனக்கு ஓடுதுன்னு சொல்லுங்க ஐயா. என்ன கலை, எந்த நாசி வழியாக சுவாசம் வருது?
ரெண்டு ரெண்டு முக்கிலுமே ரெண்டு நாசிலையுமே ஓடுது.
ஆமையா, ரெண்டு நாசிலையும் ஒன்று போல உள்ள போய் ஒன்று போல இப்போ வெளியே வருதுய்யா. வாஸ்தவம்தான். அதுக்கு அடுத்தது இப்போ சுழுமுனை நாடியில் ஓடிடுச்சேன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம்.
ரைட். இப்போ முதல்ல சுழுமுனை நாடியில் ஓடினது ரைட்.
ம் ம்
இப்போ என்ன நாடி சொல்லுங்க?
கட்டாயமாக இந்த தடவை வந்து சுழுமுனை கிடையாது.
இல்லை,
இப்போ ஓடுற நாடி வந்து இடகலையில் ஓடுது.
வெரி குட். இடகலை. இடகலைன்னா சந்திர நாடி.
சந்திரன் நாடி
சந்திர நாடி தான் ஓடுது ஐயா, சந்திர நாடி தான் ஓடுது. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆ இப்போ மாற்றி இப்போ ட்ரை பண்ணுங்க. இப்போ வேற என்ன நாடியில் ஓடுது?
இப்போ ஓடுறது சூரியகலையில் ஓடுதுயா.
ஆமையா, வணக்கம், வாழ்த்துக்கள். சூரிய நாடி தான் ஓடுது. ரைட் ஐயா, உங்கள் கண்ணை திறந்துடலாம் ஐயா. இதுவரைக்கும் நான் எல்லாருக்கும் அந்த ஆழ்மன பயிற்சி ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் பயிற்சி முடிஞ்சு ஒரு இருபது நிமிஷம் தூங்க வச்சு அதுக்கப்புறம்தான் ஆழ்மனத்துக்கு போனதுக்கப்புறம் இந்த கேள்விகள்லாம் கேட்பேன். அப்போ என்ன நிகழ்வுகள் நடக்குது பாருங்க.
உங்களை நார்மலாக, அதாவது சாதாரணமாக நான் பேசுகிறது நீங்கள் பதில் சொல்லுவீங்க, நீங்கள் பேசுகிறது நாங்கள் பதில் சொல்லுவோம். கான்சியஸ், சுய நினைவோட நம்ம இருப்போம். அப்போது நம்ம இருக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு பேர் பீட்டா அலைகள், பீட்டா அலைகள்னு சொல்லுவோம். அந்த பீட்டா அலைகளில் சாதாரணமான நிகழ்வுகளைத்தான் சொல்லலாம். அதை விட்டுட்டு அதீத செயல்கள் செய்கிறதுக்கு நான் ஆல்ஃபா அலைக்கு கொண்டுட்டு போவேன். ஆல்ஃபா அலைக்கு போகும்போது பயிற்சி, ஒரு பாட்டு, இதெல்லாம் முடித்து தான் ஆல்ஃபா மைண்ட் போவாங்க. அப்போ எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஆல்ஃபா நிலைக்கு போயிட்டீங்க. உங்களால் இந்த நிகழ்வு, இந்த ஆல்ஃபா மைண்டுக்கு எப்படி போக முடிஞ்சது சொல்லுங்க ஐயா.
ஏன் நீங்கள் முதல்ல செஷனில் எனக்கு சொல்லித்தரும்போது வாங்க செஷனுக்கு போகலாம் அப்படின்னு உள்ளே போவோம் போனோம்.
ம் ம்
அதில் நாலு பிள்ளைங்களும் இருந்தது இருந்தாங்க.
ம்
நாலு பிள்ளைங்கள் இருந்தப்போ நீங்கள் அந்த மியூசிக் டான்ஸு வீடியோ போட்டு அவங்கள வந்து டான்ஸ் ஆட சொல்கிறத என்னையும் சேர்ந்து டான்ஸ் ஆட சொன்னீங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு, என்னடா அது நம்ம இவ்வளோ வயசாகி போச்சு, அதெல்லாம் பண்ண முடியுமா என்ன ஏது அப்படின்னு. ஆனால் நீங்கள் செஞ்சது சரிதான். சின்ன பிள்ளைங்களுக்கு அது ஓடி ஆடி விளாட்றது, ஒரு டான்ஸ் ஆடுறது, பாட்டு கேட்குறது அதுகளுக்கு வந்து ஒரு முக்கியமாக இருக்கிறனால அந்த அந்த சின்ன பிள்ளைகளுடைய மைண்டை அந் இந்த வழியாக தான் ஆழ் மனதுக்கு கொண்டு போக முடியுங்கிறத நீங்கள் செஞ்சதெல்லாம் அந்த பிரின்சிபல்லாம் ரைட்டு. ஆனால் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணோம். ஆனால் நீங்கள் இன்றைக்கி வந்து ரெண்டாவது செஷனாக வந்து அந்த மாதிரி பயிற்சி இல்லாமல் தியானத்தில் எப்படி வர முடிஞ்சது உங்களால் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. முப்பது நிமிஷம் தியானத்தில் உட்காந்து அந்த தியானத்துக்கு இருந்ததுக்கு பிறகு அந்த அந்த லெவல் நீங்கள் சொல்கிற ஆல்ஃபா லெவலுக்கு போயிட்டு கேட்ட கேள்விகளுக்கு அதெல்லாம் சரியாக பதில் சொல்ல முடிஞ்சதுங்க ஐயா.
ரைட்டியா. அந்த hundred rupees note hundred rupees சொன்னீங்க. அப்புறம் ஒரு கீ செயின் வச்சுருந்தேன், அதையெல்லாம் சொல்லிட்டீங்க. நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். அதை விட ஒரு வித்தியாசமான சூழ்நிலை, நான் என்னுடைய மூச்சு சூரியகலையில் இருக்கா சந்திரகலையில் இருக்கா அன்னு கேட்டேனே, இது எப்படியா உங்களால் ஆழ்மனத்துக்கு போய் உணர்ந்து புரிஞ்சு சொல்ல முடிஞ்சது? அது ரைட்டியா. ஒவ்வொரு நாளைக்கும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை வரும்.
ம்
இதெல்லாம் திட்டமிட்டு செய்கிறது.
ம்
அப்புறம் ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை காண சூரியகலை சந்திரகலை நாடி மாறும். இதெல்லாம் நான் ஒத்துக்கிடுறேன்.
மாறுது. ஆ
ஆனால் நான் நீங்கள் முதல்ல சுழுமுனை நாடியில் ஓடுது, எனக்கு ரெண்டும் ஒன்று போல் மூச்சு இழுத்து ஒன்று போல் விடுதுன்னீங்க.
ம்
ரைட், அது உண்மையே சுழுமுனை நாடியில் தான் ஓடுது. ஆனால் நம்ம வலகலையாகவும் மாற்றலாம், இடகலையாகவும் மாற்றலாம். அதுக்கு ஒரு சாஸ்திரம் இருக்குது. நான் நாடியையே செயற்கையாக மாற்றினே, அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சீங்க?
முதல்ல இப்போ என்ன நாடியில் இருக்குன்னு கேட்டீங்க, கண்ணு கட்டியிருந்தேன்.
ஆ,
நீங்கள் இப்போ சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது மூன்றாவது கண் அப்படி ஆ ஆ ஆ அந்த அதில் பார்த்து நீங்கள் வந்து முதல்ல சொல்லும்போது சுழுமுனைன்னும், ரெண்டாவது கேட்கும்போது வந்து இடது நாடியாக ஓடுதுன்னும், மூணாவது பா கேட்கும்போது வலது நாடியில் ஓடுதுங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சதுங்க.
மூன்றாவது கண் இல்லைன்னா ஆக்கினை சக்கரம். அது உண்மையாக தான். அந்த மாதிரி அற்புதமாக சொன்னீங்க. அப்புறம் கையில் ஏதோ ஒன்று வச்சிருக்கிறேன், அது என்னன்னு கேட்கும்போது அதை எப்படி சொன்னீங்க?
ஏதோ ஒரு நீளமாக குச்சி மாதிரி இருந்தது.
Very good.
சரி, அது என்ன சைஸில் இருக்குங்கிறத நான் ஒரு கையை இப்படி வச்சு அளந்து பார்க்குற மாதிரி பார்த்தேன்.
ம்,
ஓரளவுக்கு நான் கெஸ் பண்ண முடிஞ்சது. நான் திருப்பி உங்கள்கிட்ட கேட்டேன், இவ்வளோ பெருசு இருக்குமாங்க ஐயா அந்த நீங்கள் கையில் வச்சுருக்குது அப்படின்னு கேட்டேன். ஆமாம், இவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. சொன்னேன்னா பார்த்தேன், எனக்கு ஒரு சைடில் வந்து ஒரு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் மாதிரி தெரிஞ்சுது. அப்படின்னா நான் நினச்சேன், சரி சரி இந்த பேனாவோட அந்த கிளிப்பு மாதிரி தெரியுது போல் இருக்குது, அப்போ இது பேனாவாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட சொன்னது பேனா அப்படின்னு சொன்னேன்.
ரைட், உண்மையாக தான். சில்வர் கிரே அதெல்லாம் கரெக்டு. தியானம் மூலமும் நிறைய சாதிக்கலாம் அங்கிற ஒரு அற்புதமான இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய ஐயா அமெரிக்காவில் சியாட்டல் வாஷிங்டன்லேருந்து எழுபத்தோரு வயசில் எப்படி நமக்கு புரிய வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இதுதான் ஐயா சாதனை, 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 சாதனை. இந்த மாதிரி உடனடியாக தியானத்திலிருந்து ரெண்டாவது நாள் பயிற்சியில் அவ்வளோ விஷயமும் கரெக்டாக சொன்ன ஒரே ஒரு ஆள் நீங்கள் தான் ஐயா. எங்கள் டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு இப்பேற்பட்ட சாதனையாளர் வந்து அவங்களை பயிற்சி கொடுத்ததுக்கு நம்ம பெருமைப்படுறோம் ஐயா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
எல்லாம் உங்க நல்லா ஆசிங்கய்யா.
சரி, இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.